வளரும் சாலை பிள்ளையார். விக்கிரகம் வளருமா என்ற சந்தேகம் வருவது சகஜம். உயிர் உள்ளதே வளரும். மனிதன் வளர்கிறான். மிருகங்கள், மரங்கள், செடி கொடிகள் வளர்கின்றன. கல் வளருமா என்பதே கேள்வி. சில கோவில்களில் கல் விக்கிரகம் வளர்வதாயும் அதனை தடுக்க தலைமேல் ஆழமாக ஆணியடிக்கின்றனர், ஈயம் ஊற்றுகின்றனர் என்றெல்லாம் கேள்விப்படுகிறோம். தேனி மாவட்டத்தில் பொம்மைய கவுண்டன் பட்டி என்கிற கிராமத்தில் தேனி பெரியகுளம் சாலை ஓரமாக ஒரு பிள்ளையார் குடிகொண்டுள்ளார். 400 வருடங்களுக்கு முன்பு கணபதி பக்தர் ஒருவருக்கு அசரீரியாக ஒரு உத்தரவு வந்தது. அதன் பிறகு எழுப்பப்பட்ட பிள்ளையார்தான் இங்கு இருப்பவர். இவர் இங்கு வாழும் மக்களுக்கு மிகவும் வரப்பிரசாதி. ஆழ்ந்து வணங்கிட நன்மைகள் வளர்கின்றனவாம். எல்லா விதமான சத்காரியங்களும் கல்யாண விழாக்களும் இந்த பிள்ளையாரை வழிபட்ட பின்பே இங்கே நடத்துகிறார்கள். சாலை ஓரமாக இருப்பதால் சாலையில் போகும் எல்லா வண்டி ஓட்டுநர்களும் இங்கே நிறுத்தி கணபதியை வழிபட்டே செல்கிறார்கள். இந்த கணபதி அருளால் வண்டி ஆக்சிடென்ட் இல்லை என்றும் இருந்தாலும் சேதம் வெகு சிறியதே என்கின்றனர். முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த விநாயகர் வருடா வருடம் வளர்கிறார். வருட உயரக்கணக்கு.